சென்னையின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி இயக்குநரான இவர் கடந்த 4ஆம் தேதி அன்று இமாச்சல் பிரதேசத்தில் இன்னோவா காரில் சென்று கொண்டிருந்த போது அவரது வாகனமானது விபத்துக்குள்ளாகி சட்லஜ் நதியில விழுந்தது. இதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில வெற்றி மாயமானதாகவும் கடந்த 8 நாளுக்கு மேலாக அவரை தேடும் பணியில இமாச்சல் பிரதேச போலீசார் ஈடுபட்டிருந்தார்கள். கடற்படை வீரர்கள் உள்ளிட்டவர்கள் 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் தொடர்ந்து அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில 9வது நாளாக இன்று காலை முதலே அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில சற்று நேரத்துக்கு முன்பாக விபத்து நடந்த இடத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அவர் உடலானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் விபத்து சிக்கி காணாமல் போன வெற்றி துரைசாமியின் மகன் உடல் தற்போது மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவரது குடும்பத்தாரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து அவரை பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்றும் இமாச்சல பிரதேச துணை ஆணையர் அமித் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். 9வது நாளாக இன்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்த நிலையில அவரை கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவரது பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவலான தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து மற்ற நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் இறுதியான அறிக்கை இன்று மாலை தெரிவிக்கப்படும் என்றும்.